வணக்கம். Kathai Karuvulam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாழ்க்கையில் உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இருப்பார்கள். அவர்களுடன் இணைந்து பயணத்தை தொடங்கு. வாழ்க்கை நலம் பெறும். யாரும் ரசிக்கத் தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோலத்தான் உங்கள் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதீர்கள். சிறு சிறு முயற்சிகளும் பயிற்சிகளும் தான் நம்மை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். சிறு தடைகளே வந்தாலும் அது தோல்வியாகாது. நம்பிக்கையுடன் முன்னேறு. இந்த நிலையும் மாறும். வாழ்க்கையில் எதிர்பார்த்தது நடக்காமல் போவதும் எதிர்பார்க்காதது நடப்பதும் தான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவன் வாழ்க்கையை வெல்கிறான். புரிந்து கொள்ளாதவன் அந்த வாழ்க்கையையே இழக்கிறான். சிந்தித்து செயலாற்றுங்கள். எதுவும் உடனே கிடைக்க வேண்டும் என்று எண்ணாதே. ஒரு விதை மண்ணில் விதைத்தவுடன் முளைக்காது. விதைத்த விதைக்கு சரியான முறையில் தண்ணீர் ஊற்றி பராமரிக்க வேண்டும். செடி முளைக்கும் வரையில் பொறுமையாக காத்திருக்க வேண்டியது அவசியமாகும். வாழ்க்கை என்னும் ரதத்தை நாம் செலுத்தும்போது வேகத்தை குறைக்கவே சிலர் வேகத்தடையாக பாதையின் குறுக்கே வருவார்கள். புதிய உத்வேகத்துடன் செயல்பட்டால் மட்டுமே அத்தகைய தடைகளை தகர்த்தெறிந்து சரியான பாதையில் சீறிப்பாய இயலும். ஒரு கவலையை நினைத்தால் போதும், ஓராயிரம் கவலைகள் வரிசை கட்டி கொண்டு வரும். அப்பேற்பட்ட மாயை நிறைந்ததுதான் இந்த மனம். முதல் நினைப்பிலேயே விழிப்புணர்வு வேண்டும். இல்லையென்றால் மனம் முழுதும் சோகத்தின் நறுமணம்தான். சிந்தித்து செயல்படுங்கள். ஒன்றை நீ அடைய விரும்பினால் அதனால் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு உன் மனதை பக்குவப்படுத்து. இந்த அகிலத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வலியும் வேதனையும் இல்லா மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே இந்த அகிலத்தின் நிதர்சனம் என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். மனதை அமைதியாக வைத்துக்கொள். இந்த உலகில் நடக்கும் விஷயங்களையெல்லாம் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன்னை அமைதியாக நிம்மதியாக வைத்திருப்பது உனது கடமையாகும். சிந்தித்து செயல்படுங்கள்.
உன்னை பற்றிய உன் எண்ணமே நீ யார் என்பதை உலகிற்கு காட்டும். உன்னை பற்றி உயர்வாகவே நினை. உனக்குள் இருக்கும் உன்னை நம்பு. உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. தன்னம்பிக்கையுடன் நடைபோடு. சிந்தித்து செயல்படு. எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்காதே. ஏனென்றால் உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட உன் கோபமான வார்த்தைகளே அங்கு பெரிதாக பேசப்படும். உங்களை தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடிக் கொண்டிருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவருமே இல்லை. உன் வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் அமைதியாக இருப்பது. எந்த சூழ்நிலையிலும் நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தால் வெற்றி. இதுவரை என்ன நடந்ததோ, இப்போது என்ன நடக்கிறதோ, இனிமேல் என்ன நடக்குமோ அனைத்தும் நன்மைக்கே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.